திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி அப்படின்னு சொல்றோம். மிக அற்புதமான ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறாங்க. என்னன்னா, ஆந்திர மாநிலத்துல பட்டியல் சமுதாய மக்கள் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறாங்களோ, குறிப்பாக எந்த இடத்துல மதமாற்றம் அதிகமாக நடக்கிறதோ, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 6லிருந்து 7 இடங்கள்ல அவங்களுக்கு அந்த சமுதாய மக்கள் அவங்க குலதெய்வமாகவோ இல்லை அவங்க ரொம்ப நாள் வழிபட்டுட்டு வரக்கூடிய தெய்வங்களை வைத்து ஒரு கோயில் கட்டி கொடுக்கறதுக்குன்னு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டா 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு கிராம கோயில்லாம் ஒரு சின்னதாக கட்டினா போதுமே, அந்த அளவுக்கு அவங்க நிதியும் ஒதுக்கி இனிமேல் அந்த வேலையை நாங்கள் தொடங்க இருக்கிறோம்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறதாக செய்திகள் வருகிறது. இந்த முன்னெடுப்பை எப்படி பார்க்குறேன்?
ராஜேஷ், டிடிடி தேவஸ்தானத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதாவது சந்திரபாபு நாயுடு சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே முதல்ல செய்த வேலையே திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல ஹிந்து பெயரில் இருந்து கொண்டு மாற்று மதத்தவராக இருக்கிறவர்களை வெளியில அனுப்பினது தான். வெளியில அனுப்பினாங்க, அவங்க திருப்பி கேஸ் போட்டாங்க, திருப்பி அவங்கள விதிகள் பண்ணாங்க. திருப்பி இவர் வந்த உடனே மாற்று மதத்தவர் டிடிடியில வேலை பார்க்க கூடாதுன்னு வெளியில் அனுப்பினார். இது முதல் விஷயம். தமிழ்நாடு அரசுல ஹெச்ஆர்என்சியில் அப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. செத்து போன உடனே போஸ்ட் அடிக்கிறாங்க, ஹெச்ஆர்என்சி ஊழியர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் அப்படின்னு பார்த்தா ஞானராஜ் ஹெச்ஆர்என்சி ஊழியர்னு போடுறாங்க. ஹெச்ஆர்என்சி ஊழியர் ஏன் கர்த்தருக்குள்ள போய் நித்திரை அடைஞ்சாருன்னு எனக்கு தெரியல. இது தமிழ்நாடு. ஆனால் அங்க என்ன பண்றாங்க, உடனடியாக 36 பேர் அப்படி அடுத்து வேற கவர்மெண்ட்டுக்குள்ள வேற எங்கேயோ கொண்டு போறாங்க, என்னவோ பண்றாங்க. பணி நீக்கம் செய்யக்கூடாதுன்னு அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க, வேற ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டை தூக்கி போடுறாங்க, ஏதோ நடக்குது. இது முதல் வேலை.
அதுக்கப்புறம் அந்த திருப்பதியில வந்து கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை தவிர இது எதுவும் காதுல விழுவக்கூடாது அப்படின்னு.
இல்லை, அது மட்டும் இல்லை, அதை தவிர வேற எது வந்தாலும் நீங்க பஸ்ல ஏறி சின்ன திருப்பதியில பஸ்ல ஏறி நோட்டீஸ் கொடுக்குறா, அலலியா நோட்டீஸ், உடனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க கொடுக்கறது எல்லா இடத்துலையும் தான் கொடுக்குறாங்க, உடனடியாக அரெஸ்ட். அதையும் நீங்க செய்தியில படிப்பீங்க, வேற எந்த கோஷமும் வரக்கூடாது. ஒரு ஆள், ஒரு இஸ்லாமியர் உள்ள போயிட்டார், நீங்க அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா,
பார்த்த உடனே அப்படி இந்த இதை கோழியை தூக்குற மாதிரி தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா வேலை பார்க்குறாங்க. ஒன்று
அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சதே அங்கேருந்து தான் ஆரம்பிச்சார்.
அங்குது. ரெண்டாவது, டிடிடியினுடைய இன்னொரு முக்கியமான 2-3 திருப்பணிகள் என்னன்னா, நிறைய கோயில்களுடைய நந்தவனத்தை அவர்கள் பராமரிக்கிறார்கள். இது தனியாருக்கு கொடுத்து நந்தவனமாக்கி அங்கு கொண்டாரு. நிறைய இடத்துல ஸ்ரீனிவாச கல்யாணத்தை நடத்துகிறார்கள். அதாவது திருமலை திருப்பதியை தாண்டி பல இடங்கள்ல அது ஒரு மெஷனா கொண்டு போய் மக்களை வர வைத்து சீனிவாச கல்யாணம் நடத்தி அதுக்கு ஒரு நல்ல சங்கல்பம் எந்தெந்த இடத்துல அதை நடத்துறதுன்னு ஒரு வேலை இது வந்து டிடிடி பண்றாங்க. அவர்களே நிறைய சம்ஸ்கிருத டிபார்ட்மெண்ட்டுக்கு வேற வேற இடத்துல நிதி கொடுக்கிறார்கள். அவங்க சம்ஸ்கிருத டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கிறத நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி முதல் முதலாக திருமலை திருப்பதி தேவஸ்தானம் எந்த இடத்துல மதமாற்றம் நடக்கிறதோ அந்த இடத்துல நாங்கள் கோயில் கட்டி தருகிறோம். அதுக்கு 6 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. நீங்க 90களில் தமிழகத்துல மதமாற்றம் நடந்தது. 90களில் தமிழகத்துல குறிப்பாக மீனாட்சிபுரம் மதமாற்றம். மீனாட்சிபுரத்தை தொடர்ந்து ராமநாதபுரத்துல அந்த சித்தார்கோட்டை, கூரியூர், வன்னிவயல், இந்த மாதிரி நிறைய இடத்துல எங்க பட்டணங்காத்தான், நான் இருக்கிற பட்டணங்காத்தான்ல இருக்கிற பிள்ளையார் கோயில் பிர்லா ஃபவுண்டேஷன் கட்டி கொடுத்த பிள்ளையார் கோயில். அப்போ என்ன பண்ணாங்க, உடனடியாக இங்கெல்லாம் மதமாற்றம் நடக்கக்கூடிய இடத்தெல்லாம் உடனடியாக கோயில் வைக்கணும்னு அங்கேருந்து துறவியர்கள்லாம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பாத யாத்திரை பண்ணி நிறைய ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 11 21 இடத்துல பிர்லா ஃபவுண்டேஷன் கோயில் கட்டி கொடுத்தார்கள். அந்த என்ன உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு கோயிலை கட்டி கொடுத்தாங்க. ஒரு மாற்றி மத மாற்றம் தடுக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த வேலையை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் 6லேருந்து 20 லட்சம் ரூபா பண்ணி எந்தெந்த இடத்துல கன்வர்ஷன் அபாயம் இருக்கோ நாங்கள் வாரோம், மக்களை ஒன்று சேர்க்கிறோம், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு ஒன்னா இருங்க, ஒற்றுமையா இருங்க, இங்க கன்வர்ஷன் நடக்கூடாது என்று வந்திருக்கிறது என்றால் இதை விட பாராட்டத்தக்க விஷயங்கள் இப்போ ஒன்றும் இல்லை. கன்னியாகுமரியில் அவங்க கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு எவ்வளவு அந்த நேரத்துல எதிர்ப்பு வந்துட்டா அது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஆயிடுமான்னு எவ்வளவு பயந்தார்கள்னு தெரியும்.
காஷ்மீர்ல கோயில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். காஷ்மீர்ல சீனிவாச பெருமாள், திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடைய சீனிவாச பெருமாள் கோயில் வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரிக்கு ஏற்கனவே அங்க இருக்கிற அம்பாலே பெரிய ஃபேமஸ் தான், எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அங்க ஒரு சீனிவாச பெருமாள் கோயில் கட்டி, அதாவது இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஒரு ஹெட் ஆபீஸ் மாதிரி வைத்துக்கொண்டு எத்தனை இடத்துல சீனிவாச பெருமாள் கோயிலை கட்ட முடியுமோ அத்தனை இடத்துல கொண்டு சேர்க்கணும்னு ஒரு மிஷன் வச்சிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஹெச்ஆர்என்சி எப்படி இருக்குன்னா, எத்தனை கோயிலை மூடலாம், மூடின கோயில்லாம் எத்தனை பட்டியலில் வைக்கலாம், பட்டியல்லேருந்து மெல்ல எடுத்து சொத்தை எப்படி சாப்பிடலாம், அந்த கோயில்களுடைய விழாக்களில் எப்படி சுரண்டலாம், ஸ்பான்சரை வச்சுட்டு விழாக்களை வச்சுட்டு காசை எப்படி சுரண்டலாம், நாம் எப்படி இந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்து கொண்டே
அதோட அதோட
அலேலியா மீட்டிங்க்கு போய் அலேலியா போடலாம்? எப்படி துணை முதல்வர் பின்னாலேயே போயிட்டு சனாதனத்தை ஒழிப்போம் என்று பேசலாம்? இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஹெச்ஆர்என்சி. தமிழ்நாடுடைய ஹெச்ஆர்என்சிக்கும் ஆந்திராவினுடைய ஹெச்ஆர்என்சிக்கும் உள்ள வித்தியாசம், தமிழ்நாடுனுடைய ஹெச்ஆர்என்சி ஏஜென்சியாக செயல்படுகிறது, ஏஜெண்டாகவும் செயல்படுகிறது. ஆனால் ஆந்திராவினுடைய ஹெச்ஆர்என்சி உண்மையான ஹிந்து அறநிலையத்துறையாக செயல்படுகிறது. இதுதான் வித்தியாசம்.